வெளிநாட்டிலிருந்து தமிழகம் திரும்பும் பாஜக மாநில தலைவர் புதிய கோணத்துடனும் டெல்லியில் கொடுக்கப்பட்ட புது பணிகளுடனும் மக்களை களத்தில் சந்திக்க வருகிறார் பாஜக மாநில தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள். அது என்ன பணி கொடுத்திருக்காங்க, அவர் எப்படி செய்ய போறாருங்கிறத வாங்க பார்ப்போம். கடந்த ஆகஸ்ட் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பாஜகவோட மாநில தலைவரான அண்ணாமலை வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. அவர் எதுக்கு போனாருன்னு கேட்டா தெரியல. ஆனா என்ன சொல்றாங்கன்னா மேற்படிப்புக்காக போயிருக்குன்னு சொன்னாரு. இப்ப அவ்வளவுதான், அவர் வந்து கட்சியை விட்டு போயிட்டாரு, இனிமே கட்சியோட மாநில தலைவர் அவர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப என்ன செய்தி வந்திருக்குன்னா, வர நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அவரோட மேற்படிப்பு முடிச்சுட்டு திருப்பியும் தமிழகத்துக்கு வராரு. அதுவும் பாத்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவரா அவர் தான் பொறுப்பேற்க போறாரு. சரி, இப்ப இவர் பாஜக மாநில தலைவரா இல்லைன்னா வேற யார் இருக்கான்னு பார்த்தா தேசிய செயற்குழு உறுப்பினரா இருக்க ஹெச் ராஜா தான் இப்ப பொறுப்புல இருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் வெளிநாடு போனப்ப என்ன சொன்னாங்கன்னா அவர் தான் பயந்து போயிட்டாரு, அப்புறம் தான் எதிர்கட்சியில உள்ளவங்களும் பொதுமக்களும் சொல்லியிருந்தாரு, அவ்வளவுதான், இனிமே வந்து அண்ணாமலை வரவே மாட்டாருன்னு சொன்னாங்க. ஆனா வர நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அவர் வர தகவல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் என்ன தெரியுதுன்னா ஹெச் ராஜா வந்து தற்காலிகமா தான் கட்சியை பார்த்துட்டு இருக்காருன்னு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி வர நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அண்ணாமலை வந்த உடனே டிசம்பர் ஒண்ணு பாஜகவோட தலைமையில ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதா இருக்கு. அதுல அவர் கலந்துக்கிறதாவும் இருக்கு. இப்ப அண்ணாமலை வந்து வெளிநாட்டுக்கு போன கேப்ல கட்சியில என்ன நடக்குது ஏதாச்சும் செய்யணுங்கிறதுக்காக இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா முப்பது லட்சத்துக்கு மேல உள்ள நபர்களை பாஜகவோட உறுப்பினரா சேர்த்திருக்காங்க. டெல்லியில இருந்து பல பணிகளை அண்ணாமலை அவர்கள் செஞ்சாகணும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க அவங்க பாஜக கட்சியில இருந்து. அதே மாதிரி இவர் வர இருபத்தி எட்டாம் தேதி வந்ததுக்கு பிறகு என்னென்ன பணிகள்லாம் செய்ய வேண்டியதா இருக்குன்னா உட்கட்சி தேர்தல் நடத்தணும். அதுவும் டிசம்பர் மாசத்துக்குள்ள அவங்க உட்கட்சி தேர்தல் நடத்தி முடிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணிக்குழுவை வந்து இவர் அமைக்கிறதாவும் இருக்கு. தொகுதியை தேர்ந்தெடுக்கணும். வேறு கட்சியிலிருந்து வந்திருப்பாங்கல்ல, மற்ற கட்சியில இருந்து இவங்க கட்சிக்கு சேர்ந்திருப்பாங்கல்ல புதுசா, அவங்க எல்லாருக்கும் தனித்தனி பணி கொடுத்து அதை செய்ய வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேற கட்சியில உள்ள முக்கியமான பிரமுகர்கள், ஒரு சில கட்சிகள்ல ரொம்ப முக்கியமான ஆட்கள் இருப்பாங்களா, அவங்க எல்லாரையும் தங்க கட்சிக்கு ஈர்க்கணும், அதாவது பாஜகல மற்ற பிரமுகர்களை சேர்க்கணும்னு ஒரு பணி கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து பல அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு இருக்காங்க. வர சட்டசபை தேர்தல்ல வாக்கு பதிவு அட்டையை வந்து சரிபார்க்கறதுக்கு மாவட்ட வாரியா குழு அமைச்சு அந்த வாக்கு பதிவு அட்டையை வந்து சரிபார்க்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவர் திரும்பவும் கட்சியில வந்து மாநில தலைவர் ஆனதுக்கு பிறகு ஒரு பெரிய மாநாடு நடத்துறதா இருக்கு. அந்த மாநாட்டுல கண்டிப்பா மோடி கலந்துக்க போறாருன்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அவரை தொடர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சரும் கலந்துக்க போறதா சொல்றாங்க. அதே மாதிரி பாஜகல வந்து உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதுல வந்து அந்த உறுப்பினர் சேர்க்கையில யார் அதிகமா உறுப்பினர் சேர்த்திருக்காங்களோ அவங்களுக்கான பட்டியல் ரெடி ஆயிட்டு இருக்கு, யார் யாரெல்லாம் அதிகமா சேர்த்திருக்க ஆட்கள்னு.
அதுல யார் அதிகமா ஆட்களை சேர்த்துருக்காலோ அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதாகவும் அதுக்கு கண்டிப்பா அங்கீகாரம் கிடை கிடைக்கும்னும் தேர்தலில் அவங்களுக்கு பதவி வழங்கப்படுறதாகவும் சொல்றாங்க. அதே மாதிரி அண்ணாமலை வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, வர ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டோட திராவிட கட்சிகளே இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கும்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு மக்கள் அவ்வளவு முட்டாளான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏற்கனவே பாஜக மேல பல விமர்சனங்களும் பல குற்றச்சாட்டுகளும் இருக்கு. அதே மாதிரி பாஜக முக்கியமா வந்து மத அரசியல் பண்ணுவாங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத வேறுபாடை வச்சு அரசியல் பண்ணா இங்க செல்லவே செல்லாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை தொடர்ந்து இவிஎம் மிஷின் மோசடி, உச்ச நீதிமன்றத்துல அவங்களோட ஃபேவரட்டான ஆட்களை வச்சு தீர்ப்பு அளிக்கிறது, ஹரியானால எலெக்ஷன் நடந்தது, முஸ்லிம்களை கொல்றது, என்கவுண்டர் பண்றது, இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டுல பாஜக வருமானு கேட்டீங்கன்னா கிடையாது. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். ஸ்டே டியூன் வித் ஆர்.